வெயில் தாங்கலைங்க. சரி மாயனூரில் போய் அப்படியே குளிச்சுட்டு வரலாம் அப்படின்ட்டு மாயனூர் டேமுக்கு போயிருந்தேன். இது கேமராவில் உங்களுக்கு ஜூம் பண்ணி காட்டுறதுக்காக மொபைல் கேமராவை ட்ரை பண்ணி பார்த்தேன், அது ஒர்க் ஆகலை. அப்புறம் வேறொரு அப்ளிகேஷன் ஒன்று இருந்துச்சு, அதில் பார்த்தீங்கன்னா அதில் ஃப்ரண்ட்டு கேமரா ஜூம் ஆகுது. ஆனால் கடல் அளவுக்கு தண்ணி கிடக்குங்க. ஆனால் அடிக்கிற வெயில் வேகுதுங்க. தண்ணியில் கால் வச்சா கூட சுடுதுங்க. குளிக்கிற ஐடியாவே இல்லாமல் போயிடுச்சு. அப்புறம் அப்படியே அங்கே நான் சுற்றி பார்த்துட்டு தண்ணியில் விளையாண்டுக்கிட்டு இருந்த மீன்களையெல்லாம் கொஞ்ச நேரம் ரசித்து பார்த்துட்டு அப்படியே வந்தேன். சரி குளிக்க தான் முடியல, மீனை பார்த்துட்டோம், சரி மீன் வறுவலாவது சாப்பிட்டு போகலாம் அப்படின்ட்டு போய் மீன் வறுவலாக சாப்பிட்டுட்டு நல்லா ஜாலியாக விளாண்டுக்கிட்டு இருக்குதுங்க மீனுங்க. அதுகளுக்கெல்லாம் வெயில்னால் என்னென்னு தெரியுமா என்னன்னே தெரியலை. ஆனால் என்ன, இன்னும் கொஞ்ச நாள் போச்சுன்னா என் பிடிச்சி வறுத்து தின்னுபிடுவானுங்க. அது ஒன்று தான் அதுகளுக்கு கஷ்டம், மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம வெளியிலேருந்து வறுத்துக்கிட்டு கிடக்குறோம் இந்த வெயிலில். ஓகேங்க, இதை பார்த்துட்டு இருக்கும்போது தண்ணியில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய மீன் ஒன்று இறந்து கிடந்துச்சுங்க. ஜிலேபி மீன். எப்படி பார்த்துட்டாலும் ஒரு ஒரு கிலோவுக்கு பக்கமாக வரும் பெரிய மீன். ஆனால் என்ன காரணம்னு தெரியல, இறந்து போய் கிடந்துச்சு. அதை பற்றியெல்லாம் யாரும் சட்டை பண்ணிக்கல, அங்கிட்டு குளிச்சுக்கிட்டு இருந்தாங்க.